இவன பலவாய் எய்வர விளக்கிடம் என மன புகண்டிட எல்லா விளக்கிடம் எந்தனி சித்தே.
ஒன்றதை ஒன்றென்று உரைக்கவும் படரா என்றும் ஓர்விடம் ஆக்குறும் அவச்செயல் அனைத்தையும் கடந்து ஏக்கர நிறைந்த என் தனி
அது அது அதுவாய் எரிபட்டு ஓங்கிய என் தனி இன்பே. எந்த ஒருமையும் எம்மையும் நிரப்பிடம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளில் எல்லாமும் என் தனி இன்பே. கலந்தறி உருவாய் தருதற்கு அரிதார் நழந்தறி விளக்கம் அவினர்.
ஜோதி வியோம ஜோதி ஏக ஜோதி ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி
ஏக ஜோதி
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க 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 நாதனே. அருட்பெரும் பொதுவென்றெழுந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே பேரருள்வாய் ஆண்டவள் வாழியன் கோனருள் வாய்மை என்றும் வாழி. ஆண்டுக்கும் எக்காலத்துக்கும் எந்த
வந்தனம் வந்தனம் வந்தனம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனி.